வணக்கம் நண்பர்களே, welcome to my YouTube சேனலோட பேர் வந்து ராமச்சந்திரன். நண்பர்களே, Christmas பண்டிகை உலகம் முழுக்க பல்வேறு நாடுகளில் பல்வேறு மக்களால் கொண்டாடப்படுற ஒரு பண்டிகை. கிறிஸ்தவர்கள் Christmas வந்து Jesus Christ பிறப்போட முக்கியத்துவத்தையும் அவர் கொண்டு வந்த அன்பு, ரட்சிப்பையும் மக்கள் சிந்திக்கிறதுக்காக கொண்டாடப்படுற ஒரு பண்டிகைன்னு சொல்கிறாங்க. ஆண்டோட இறுதியில், அதாவது டிசம்பர் மாதம் வந்து நியூ இயர்க்கு முன்னாடி வந்து இந்த பண்டிகை வந்து கொண்டாடப்படுது. Christmas பண்டிகை பற்றின பத்து சுவாரஸ்யமான ஃபன் ஃபேக்ட்ஸ், அதாவது உண்மையை பற்றி தான் நம்ம இந்த எபிசோடில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க நண்பர்களே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்திருந்தீங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா சேனலோட புது அப்டேட்ஸ் வந்து உங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ நண்பர்களே, நம்ம லிஸ்ட்டில் பத்தாவது இருக்கக்கூடிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா சாண்டா கிளாஸ். இவரோட பேர் வந்து உலகம் முழுக்க எழுபதுக்கும் மேற்பட்ட பல்வேறு பேர்களால் வந்து குறிப்பிடுறாங்க. நம்பர் நைன், சுமார் ஒரு மில்லியன் ஏக்கர் Christmas மரங்களை வந்து அமெரிக்காவில் வந்து நட்டிருக்கிறதா சொல்கிறாங்க. நம்பர் எயிட், அறுநூற்றி முப்பதுக்கும் மேற்பட்ட பல்வேறு வகையான கிரகங்கள் இருக்கிறதா சொல்கிறாங்க. நம்பர் செவன், ஒவ்வொரு வருஷமும் கிறிஸ்துமஸோட போ Christmas பண்டிகையோட போது வால்ட் டிஸ்னி வால்ட் டிஸ்னி வேர்ல்டை வந்து அலங்கரிக்கிறதுக்காக எட்டு புள்ளி அஞ்சு மில்லியன் விளக்குகள் வந்து பயன்படுத்துகிறதா சொல்கிறாங்க. நம்பர் சிக்ஸ், கிறிஸ்துமஸ்லேயே வந்து ரொம்ப அதிகமாக வசூல் பண்ண படம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஹோம் அலோன். நம்ம எல்லாமே சின்ன வயசில் இந்த படத்தை வந்து பார்த்துருப்போம், ஹோம் அலோனுங்கிற படம். இந்த படம் தான் வந்து கிறிஸ்துமஸில் வந்த படத்துலேயே அதிக வசூல் பண்ண படம்னு சொல்கிறாங்க. அண்ட் நம்பர் ஃபைவ், ஒளி விளக்கு கண்டுபிடித்த, அதாவது பல்பை கண்டுபிடிச்ச தாமஸ் எடிசனோட கூட்டாளியான எட்வர்ட் எச் ஜான்சன், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து Christmas விளக்குகளையும் கண்டுபிடிச்சதாக சொல்கிறாங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பதாவது வருஷத்தில் வந்து கிறிஸ்துமஸோட டைமில் வந்து அவங்க நியூ ஜெர்சி அப்படிங்கிற இடத்துல அவங்க அந்த அந்த இடத்துல தான் அவங்களோட ஆய்வகம் இருந்துச்சு. அதில் வந்து இந்த பல்புகளை வந்து இந்த விளக்குகளை வந்து ஒளிர செஞ்சாங்களாம். அதே மாதிரி நம்பர் ஃபோர், ஸ்பெயினில் உள்ள கெம்பின்ஸ்கி அப்படிங்கிற ஹோட்டலில் வந்து கெம்பின்ஸ்கி ஹோட்டலில் வந்து பஹியா அப்படிங்கிற இடத்துல வந்து பதினஞ்சு மில்லியன் டாலர் செலவில் வந்து Christmas மரத்தோட விழாவை வந்து கொண்டாடுறாங்க. சேனல், பல்கேரி, கார்டியர் அப்படிங்கிற வேன் கிளிப் அப்படிங்கிற ரொம்ப ஆடம்பரமான diamond brand diamond brands and நகைகளால் அலங்கரிக்கப்பட்ட Christmas மரத்தோட வந்து இந்த பண்டிகையை வந்து இவங்க கொண்டாடுறாங்க. நம்பர் த்ரீ, நாம் உண்மையிலேயே சாண்டாவுக்கு வந்து லெட்டர் அனுப்பலாம்னு சொல்கிறாங்க. கடிதம் வந்து சாண்டாவுக்கு எழுதலாம்னு சொல்கிறாங்க கனடாவில்.
அவங்களோட இதுக்கு வந்து ஒரு முகவரியும் கூட கொடுத்துருக்காங்க. அதாவது Santa Claus North Pole Canada. இந்த அட்ரஸில் வந்து சாண்டாவுக்கு வந்து லெட்டரும் எழுதுறதா சொல்கிறாங்க. அவங்க உதவியாளர்கள் வந்து அதுக்கு பதிலும் எழுதுகிறாங்களாம். நம்பர் டூ, உக்ரைனில் வந்து சிலந்திகளை வந்து அவங்க வந்து அதிர்ஷ்டத்தோட சின்னமாக கருதுகிறாங்க Christmas சமயத்தில். ஸோ உக்ரைனில் உள்ள ஒவ்வொரு Christmas மரத்துலேயும் சிலந்தி வலை வந்து ஆபரணம் கண்டிப்பாக அவங்க வந்து கட்டியிருக்கிறதா சொல்கிறாங்க. அதே மாதிரி நம்பர் ஒன், ஜிங்கிள் பெல்ஸ். இந்த பாடல் வந்து விண்வெளியில் முதல் முதல்ல இசைக்கப்பட்ட பாடல் அப்படிங்கிற கின்னஸ் உலக சாதனையை படைச்சிருக்கு. இதை படைக்கப்பட்ட வருஷம்னு பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு. நாசாவோட ஜெமினி சிக்ஸ் ஏ விண்வெளி விமானத்தின் குழுவினர் வந்து Christmas உற்சாகத்தில் இதை இறங்கி விண்வெளியில் இறங்கி இந்த பாடலை வந்து இசைச்சதாக சொல்கிறாங்க. ஸோ நண்பர்களே, நம்ம Christmas இல் நடந்த பத்து சுவாரஸ்யமான விஷயங்களை வந்து பற்றினா நம்ம வந்து பார்த்தோம். இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு சொல்லி நம்புகிறேன். நன்றி நண்பர்களே, நம்ம நெக்ஸ்ட் எபிசோடில் சந்திக்கலாம். Thank you.